வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசின் அதிரடி முடிவால் வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ளவுள்ள மஹிந்த. இந்தியா உட்பட 39 நாட்டு மக்களுக்கு இலவச விசா விரைவில் அரசு வெளியிடவுள்ள வர்த்தமானி. சுற்றுலாத்துறைக்கான புதிய வாகனங்கள் இலங்கைக்கு இறக்குமதி. ஜாலில் மோசமான நிலையை எட்டியுள்ள காற்றின் தரம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைக்க வாய்ப்பு. அர்ச்சுனாவின் எம்பி பதவிக்கு சிக்கல், மேல் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பாரியளவிலான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவுகூர நினைவாலயம் அமைக்க அனுமதி தாருங்கள், ரவிகரன் கோரிக்கை. தடுப்பூசி செலுத்தப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் வைத்தியசாலையில் வெடித்த போராட்டம். கொழும்பிலிருந்து பயணித்து அதிசொகுசு பேருந்து ஜாலில் விபத்து, இருவர் படுகாயம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். பாதுகாப்பு விடயங்களை கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நடமாட்டங்களை குறைத்துக் கொள்ள அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட போலீசார் அண்மையில் மீள அழைக்கப்பட்டிருந்தனர். அத்துடன் எதிர்வரும் நாட்களில் அவரின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிரடிப்படை, ராணுவம் என்பனவற்றையும் விலக்கி 60 போலீசாரை மட்டுமே பாதுகாப்பிற்கு வழங்கவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய கூட்டங்கள், சர்வதேச விவகாரங்கள் தொடர்பான நிகழ்வுகள் தவிர்த்து ஏனைய அனைத்து வைபவங்களையும் தவிர்த்துக் கொள்ளுமாறு மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். இதற்கிடையே மஹிந்த ராஜபக்ஷவுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் மகா சங்கத்தினர் மத்தியில் அதிருப்தியொன்றையும் உருவாக்கும் முயற்சியிலும் ஒரு சில தரப்புகள் ஈடுபட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது குழுவினர் இந்தியாவுக்கான 3 நாள் விஜயத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பியுள்ளனர்.
ஜனாதிபதி மற்றும் அவரது குழுவினர் நேற்றிரவு 10 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். ஜனாதிபதியுடன் பிரதிநிதிகள் குழுவாக கலந்து கொண்டு அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த், அமைச்சர் விஜித கேரத் உள்ளிட்டோரும் அதே விமானத்தில் திரும்பியிருந்தனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 196 இந்தியாவின் புதுடெல்லியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் வந்தடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியா உட்பட 39 நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
மேலும் இந்தியாவிற்கான பயணத்திற்கு பின்னர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாதம் சீனாவிற்கு செல்வார் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசாங்கம் அனைத்து நாடுகளுடனும் சாதகமான உறவுகளை விரும்புகிறது என்று அவர் புதுடில்லியில் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இந்தியாவும் இலங்கையும் பாதுகாப்பு, எரிசக்தி, வர்த்தக உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்துள்ளன என்றும் ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையின் முதல் முன்னுரிமை அதன் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவது, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியுடனான அதன் கடன் தொகுப்பை மறுசீரமைப்பது மற்றும் புதிய சுற்றுலா வரவுகளை ஊக்குவிப்பதாகும். முன்னதாக இலங்கை சுற்றுலாத்துறையின் 3 தொடர்ச்சியான அடிகளை சந்தித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்தியா உட்பட 39 நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்தியாவில் வசிக்கும் இலங்கை அகதிகளின் நிலைமையை தமது அரசாங்கம் பரிசீலனை செய்யும் என்றும் விஜித ஹேரத் கூறியுள்ளார். 1980களில் வன்முறையால் தப்பியோடிய அகதிகளில் பலர் இந்தியாவில் குடியுரிமை பெற தகுதியற்றவர்கள், மேலும் இலங்கையில் தங்கள் எதிர்காலம் குறித்து நிச்சயமற்றவர்களாக உள்ளனர். அத்துடன் அவர்களை திரும்பி அனுப்புவதற்கான நடைமுறைகள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தீவுக்கு திரும்ப விரும்பவில்லை என்று ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அரசாங்க ஒப்புதலை தொடர்ந்து சுற்றுலாத்துறைக்கான புதிய வாகனங்களின் முதல் தொகுதி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது.
இது நாட்டின் சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சத்தை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 4 மாதங்களுக்குள் இந்த வாகனங்கள் சுற்றுலாத்துறையினருக்கு வழங்கப்பட உள்ளன. இது தொழில்துறையின் மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கு மிகவும் தேவையான ஊக்கத்தை அளிக்கிறது என்று டொயோட்டோ லங்கா அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது.
கொழும்பு, கண்டி, காலி மற்றும் வடமாகாணத்தில் காற்றின் தரம் மீண்டும் சாதகமற்ற நிலையை எட்டியுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்தன தெரிவித்தார்.
சமீபத்திய மோசமான வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் மோசமான நிலையில் உள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண பிரதேசத்தில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு சென்றுள்ளது. இப்பிரதேசத்தில் காற்றின் தரச்சுட்டன் 154 முதல் 160 வரையான மட்டத்தில் காணப்படுகின்றது. இதனால் பொதுமக்களை மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண பிரதேசத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உள்ளதா என நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு நேற்று உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறான விசாரணையின் போது யாழ்ப்பாண பிரதேசத்தின் காற்றில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருப்பது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவிக்கும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறும் சுற்றாடல் அமைச்சர் மற்றும் ஏனைய குழுவினருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது.
நிசாம் காரியப்பர் 10வது பாராளுமன்றத்தின் உறுப்பினராக சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஏட்டிலும் அவர் கையொப்பமிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய பட்டியல் உறுப்பினராக நிசாம் காரியப்பர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைக்க வாய்ப்புள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது என மின்சார சபை முன்வைத்துள்ள யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விளக்கம் அளித்துள்ளது. உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை சேகரிக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. அதற்கமைய எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை பொதுமக்கள் தங்களது ஆலோசனை மற்றும் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆண்டுக்கு 4 முறை மின் கட்டணத்தை திருத்தும் கொள்கையின்படி இந்த ஆண்டு 2 முறை மின் கட்டணம் திருத்தப்பட்டது. தற்போதுள்ள மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் அடுத்த 6 மாதங்களுக்கு தொடர வேண்டும் என மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் தற்போதைய சூழ்நிலையில் 10 முதல் 20% வரை மின்சார கட்டணத்தை குறைக்க வாய்ப்பு இருப்பதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓசல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகருணா மற்றும் மகேன் கோபல்லவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு குழு முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவை ஜனவரி 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த நீதியரசர்கள் உத்தரவிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த பொதுத் தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்பு மனுவை சமர்ப்பித்ததாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது என சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் அது தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பணியகத்தின் உயரதிகாரிகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி வாட்ஸ்அப் இணைப்புகளை உருவாக்கி இஸ்ரேலில் வேலை வழங்குவதாக கூறி இந்த நிதி மோசடி மேற்கொள்ளப்படுவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. பணியகத்தின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட புகைப்படங்களை தவறாக பயன்படுத்தி இந்த நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக இதுவரை பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன்படி இவ்வாறான மோசடியாளர்களிடம் வீழ்ந்துவிட வேண்டாம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை பணியகத்தின் குறுகிய தொலைபேசி இலக்கமான 1989 அல்லது 071 759 3593 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டில் வெளிநாட்டு வேலைகளுக்கு சென்ற இளைஞர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியுள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி நிலவரப்படி இந்த எண்ணிக்கை 3,00,162 உயர்ந்துள்ளது என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் 3 லட்சம் தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு சென்ற இரண்டாவது முறையாக இது அமைந்துள்ளது.
தற்போதைய தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வாக தென்னை விவசாயிகளுக்கு உர நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் 55,000 மெட்ரிக் டன் உரத்தில் 27,500 மெட்ரிக் டன் தென்னை விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எமது அமைச்சின் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் தென்னந்தோப்புகளுக்கு 5 வருடங்களாக உரமிடப்படவில்லை. பொதுமக்களும் உரமிடும் நிலையில் இல்லை. சமீபத்தில் உரக்கப்பல் ஒன்று நாட்டை வந்தடைந்தது. அமைச்சரவையில் கலந்துரையாடி அதில் பாதியை தென்னை செய்கைக்கு வழங்க தீர்மானித்தோம். தற்போதைய தேங்காய் நெருக்கடிக்கு அடுத்த வருடத்திற்குள் தீர்வுகளை காண முடியும் என பிரதியமைச்சர் சமந்த வித்யாரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் பேரவலத்தின் சாட்சியாக நினைவாலயம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்றில் நேற்றைய தினம் சர்வதேச இறையாண்மை பிணை முறை மறுசீரமைப்பு தொடர்பான விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பட்டனர். இறுதிப் போரின் பலிகள் இன்னும் மாறாத நிலையில் அப்போரில் தமது உறவுகளை இழந்த ஏராளமான மக்கள் இன்னும் தம் உணர்வுகளுடன் நடைப்பணங்களாக வாழ்ந்து வருகின்றனர். தம்மை யாராவது காப்பாற்ற மாட்டார்களா என்ற ஏக்கத்தில் சின்னன் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏங்கி தவித்த நிலை. பசி பசி என்று குழந்தைகள் அழுத போது செய்வதறியாத நிலையில் பெற்றோர் கலங்கிய அவல நிலை. பதுங்கு குழியை விட்டு வெளியே வந்தால் தப்ப முடியாது என்று எண்ணி பதுங்கு குழிகளுக்குள்ளேயே தங்கியிருந்த நேரம். அதற்குள்ளேயும் குண்டுகள் விழுந்து உறவுகள் மடிந்த போது உயிரிழந்த தமது உறவுகளை கூட புதைப்பதற்கு இயலாமல் உடலங்களை விட்டுவிட்டு ஓடிய நிலைமை ஆகியவற்றை எண்ணி பாருங்கள். லட்சக்கணக்கில் தமிழ் உறவுகளை பலிகொண்ட அந்த பேரவலம் தமிழ் தேசிய இனத்தின் கூட்டு மன உளவியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நிலையில் அங்கு உறவுகளை இழந்து தற்போது வாழ்ந்து வருகின்ற மக்கள் தம் உறவுகளை நினைவு கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை என்பதை அங்குள்ள மக்கள் ஆதங்கத்துடன் கூறி வருகின்றனர். உயிரிழந்தவரை நினைவு கொள்ளும் விதத்தில் உலகின் மூத்த குடிகளில் ஒன்றான தமிழ் இனம் மிக உயர் நாகரிக பண்பாடுகளை கொண்டுள்ளது. எம் இன வரலாற்றில் மிக அதிகமான மக்கள் உயிரிழந்த எம் உறவுகளை நினைவு கூற ஒரு நினைவு ஆலயம் அமைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது.
இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது மாகாண சபை தேர்தல்களை அடுத்த வருட நடுப்பகுதியில் நடத்துவதற்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை நாட்டுக்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை இலங்கையர்களே தீர்மானிக்க வேண்டும். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் இந்தியாவினால் பலவந்தமான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆகவே இந்தியாவின் விருப்பத்துக்கமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது. மாகாண சபை தேர்தல் குறித்து மக்கள் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளார்கள் என்பதை அரசாங்கமும் இந்தியாவும் விளங்கிக் கொள்ள வேண்டும். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் நிலைப்பாட்டுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த பணிகளை நிறைவு செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சமஷ்டி முறையிலான அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கே நல்லாட்சி அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது. சமஷ்டி ஆட்சி முறைமை ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் அம்சங்களை இல்லாதொழிக்கும். ஆகவே எக்காரணிகளுக்காகவும் சமஷ்டியாட்சி அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் எனவும் சரத் வீரசேகர தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார்.
மேல் மாகாணத்தில் 4000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதன்படி ஆங்கிலம், தமிழ், தகவல் தொழில்நுட்பம் ஆகிய பாடங்கள் தொடர்பான ஆசிரியர்களுக்கு வெற்றிடங்கள் நிலவுவதாகவும் ஆங்கில பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருப்பதாகவும் மேல் மாகாண பொதுச் செயலாளர் தம்மிகா விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதற்கு தீர்வாக பேராதனை மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டதாரிகளை கொண்ட குழு ஒன்று ஆசிரியர் பணிக்கு உள்வாங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது பாடசாலைகளில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழுவொன்றையும் அவர்களின் தகமையின் அடிப்படையில் ஆசிரியர் பணிக்காக இணைத்துக் கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீட மாணவர்கள் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நேற்று பிற்பகல் 6 மாணவிகளும் ஒரு மாணவனும் பெலிகுல் ஓயா பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மூவர் மேலதிக சிகிச்சைக்காக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சமநல வெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பல்கலைக்கழக வைத்தியசாலையில் 2 மாத காலாவதியான தடுப்பூசிகளை செலுத்தியதன் காரணமாகவே குறித்த மாணவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பல்கலைக்கழகத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பம்பகிண்ண சந்தையில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தினர் நேற்றிரவு தீப்பந்தம் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் மாணவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மருத்துவ மையத்தில் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும் எனவும் மருத்துவ மையத்தின் வசதிகள் விரிவுபடுத்தப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி மிருசுவில் ஏனையின் வீதியில் அதிநவீன பயணிகள் சொகுசு பஸ்ஸும் சிறிய ரக உளவு இயந்திரமும் மோதுண்டதில் படுகாயமடைந்த இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த சம்பவம் இன்று அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து பயணித்து அதிநவீன சொகுசு பஸ்ஸும் அதே திசையில் பயணித்து மரப்பலகைகளை ஏற்றிய சிறிய ரக உளவு இயந்திரமும் மோதியதாலேயே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் உளவு இயந்திரத்தின் சாரதியும் சொகுசு பஸ்ஸின் நடத்துனருமே படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்தவர்கள் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சொகுசு பஸ்ஸின் முன்பகுதி முற்றாக சேதமடைந்ததால் சாரதி மற்றும் பஸ்ஸில் இருந்தவர்களை பொதுமக்கள் சேர்ந்து ஒரு மணித்தியால போராட்டத்தின் மத்தியில் மீட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகளூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.